الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: فأعظم الله أجرك وألهمك صبرك وألقاك وإيانا شكرك، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹின் அடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய சஹாபிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சோதனைகளை தந்தபோது அவர்கள் எவ்வாறு பொறுமையோடு இருந்தார்கள், அதை எவ்வாறு கையாண்டார்கள் என்பன போன்ற செய்திகளெல்லாம் ஹதீஸினுடைய ஒளியில இந்த அதிகாலை வேளையில் சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. அதே போன்று ஒரு மனிதருக்கு சோதனை ஏற்பட்டால் பிற மனிதர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்தரமான படிப்பினையும் வழிமுறையும் ஹதீஸ் நூற்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக நடைமுறையிலே உள்ள ஒரு காரியம்தான், ஒரு மனிதன் ஏதோ ஒரு ஆபத்திலே மாட்டிக்கொண்டான், ஒரு சோதனையிலே சிக்கி தவிக்கிறான். அது போன்ற நேரங்களிலே நண்பர்களும் உறவினர்களும் சென்று அவரை பார்த்து அவருக்கு ஏற்பட்ட சோதனைகளை விசாரித்து அதற்காக ஆறுதல் சொல்லுதல் என்பது நடைமுறையில் இருந்து வருகிறது. ஆனால் இது நாம ஏதோ ஏற்படுத்தி கொண்ட ஒரு காரியம் அல்ல. மாறாக இஸ்லாமிய ஷரியத் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டி தந்த உயர்தரமான வழிமுறையாகும். ஹதீஸிலே வருகிறது, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் தேசத்திற்கு கவர்னராக நியமித்து யமனிலே வாழுகிற மக்களை இஸ்லாமிய முறைப்படி வழி நடத்துகிற, ஆட்சி செய்கிற, மார்க்கத்தினுடைய ஷரியத்தினுடைய சட்டங்களை எடுத்துச் சொல்கிற அதிகாரியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமித்து அனுப்பி வைத்தார்.
முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமனுக்கு செல்கிற போது பல்வேறு உபதேசங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி அனுப்பினார்கள். அவர்கள் யமனுக்கு சென்று சில காலங்கள் கூட ஆகியிருக்காது. அதற்குள்ளாக ஊரில் இருந்த அவர்களுடைய குடும்பத்திலே ஒரு சோகமான ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு யமனிலே இருக்கிற போது இங்கே இறந்து போய்விடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்திலே ஏற்பட்ட அந்த சோகமான சோதனையான நிகழ்ச்சிக்கு முழுமையாக நின்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனை அடக்கம் செய்து எல்லா விதமான காரியங்களும் முடித்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆதுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமனிலே இருந்த காரணத்தினால் தன்னுடைய மகனின் மரண செய்தி அவர்களுக்கு கிடைக்கவில்லை. வீட்டிலே ஊரிலே இருப்பவர்கள் அந்த காரியங்கள் அனைத்தையும் செய்து முடித்து விட்டார்கள். எல்லாம் முடித்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எழுதப்பட்ட அந்த கடிதம் அவர்களுக்கு மாத்திரமல்ல, உலகத்திலே வாழுகிற முஸ்லிம்களிலே யாருடைய குடும்பத்திலே பருவ வயதை அடைவதற்கு முன்னர் ஆண் குழந்தைகளோ பெண் குழந்தைகளோ இறந்து போகிற எல்லா பெற்றோருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதியதை போன்றுதான் அந்த கடிதத்தின் வாசகங்கள் இருக்கிறது. பொதுவாகவே ஒரு வீட்டிலே ஒரு மனிதர் இறந்து போய்விட்டார் என்று சொன்னால் அதை மிகப்பெரிய துக்கமாக, கவலையாக, சோதனையாக நினைத்தல் என்பது இயல்பிலேயே இருக்கிறது. இறந்து போனவர்களுடைய வயதை கவனித்து, அவர்கள் செய்து கொண்டிருந்த உழைப்பை கவனித்து, அவர்கள் வீட்டிலே இருக்கிற வகித்த பதவியின் அமைப்பை கவனித்து அந்த சோகங்கள் கூடுதல் குறைவாக ஏற்படுவது நடைமுறையில் இருக்கிறது. ஒரு வயதான ஒரு பாட்டி 90 வயது, 100 வயது, 80 வயதை அடைந்துவிட்ட ஒருவர் இறந்து போய்விட்டால் அதை பற்றிய கவலையும், அதே நேரத்திலே ஒரு இளைஞனோ அல்லது இளைஞியோ ஒரு 15 வயதிலே 20 வயதிலே நல்ல முறையிலே படித்துக் கொண்டு ஓடி ஆடி விளையாண்டு வளர்ந்து கொண்டிருக்கிற அந்த பருவத்திலே இறந்து போய்விட்டால் அந்த நேரத்திலே அந்த குடும்பத்தினருக்கு ஏற்படக்கூடிய சோகமும் சோதனைக்கு மத்தியிலே வித்தியாசம் இருக்கிறது, வேறுபாடு இருக்கிறது. அதே போன்ற நிலைமைதான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏற்பட்டிருந்தது.
அதே போன்று சில குடும்பங்களிலே இப்படியும் ஏற்படும். கை குழந்தையாக இருக்கிற நேரத்திலே, பாலருந்தும் பருவமாக இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே, அதே போன்று பருவ வயதை அடைவதற்கு முன்னர் ஏற்படக்கூடிய மரணங்கள், இப்படியெல்லாம் ஒவ்வொரு மரணத்துக்கு மத்தியிலே வித்தியாசமும் வேறுபாடும் இருக்கிறது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் பருவமடைவதற்கு முன்னரே இறந்து போய்விட்ட குழந்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை குறிப்பிட்டு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். நீண்ட நெடிய வாசகம். அந்த வாசகத்திலே ஒரு சில வாசகங்கள் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுத செய்கிறார்கள், ஃபஅலமல்லாஹு அஜ்ரக. முஆத் இப்னு ஜபல் அவர்களே, இந்த கடிதம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து வருகிறது. உங்களுடைய வீட்டிலே இது போன்று ஒரு துக்கமான சோகமான நிகழ்ச்சி நடந்திருக்கிறது, அதை பற்றி நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அஅலமல்லாஹு அஜ்ரக, உங்களுடைய கூலியை அல்லாஹ் மகத்தானதாக ஆக்கி வைப்பானார். வஅல்ஹமக சப்ரக, உங்களுடைய உள்ளத்திலே ரப்புல் ஆலமீன் பொறுமையை ஏற்படுத்துவானார். வஅல்காக வஇய்யானா ஷுக்ரக, உங்களுக்கும் நமக்கும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்கிறார்கள், பருவமடைவதற்கு முன்னர் ஒரு வீட்டிலே ஒரு குழந்தை இறந்து போய்விட்டது என்று சொன்னால் அந்த பெற்றோருக்கு மகத்தான கூலியை அல்லாஹ் மறுமையிலே வழங்குகிறான். இந்த பெற்றோருக்கு நல்லது செய்வதற்கு வாய்ப்பாக, சுவர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய சாட்சியமாக ரப்புல் ஆலமீன் அந்த குழந்தைகளை ஏற்படுத்துகிறான். தன்னுடைய பெற்றோருக்காக பாவ மன்னிப்பு தேடக்கூடிய பாக்கியத்தை அந்த குழந்தைக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். இதையெல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளடக்கி சொல்கிறார்கள், உங்களுடைய கூலி மகத்தானது, ஏனென்றால் நீங்கள் சோதனையின் உச்சத்திலே இருக்கிறீர்கள். வயதான ஒருவர் நம்முடைய வீட்டிலே பாரமாக இருக்கிறார் என்று நினைக்கிற ஒருவர் இறந்து போவதற்கும், இப்போதுதான் வளர்ந்து வாலிபமாகி உயர்வை அடைய வேண்டும் என்ற ஆசையிலே இருக்கிற ஒரு குழந்தை இறந்து போவதற்கு மத்தியிலே வித்தியாசம் வேறுபாடு இருக்கிறது. இப்போது குழந்தை இறந்து போயிருக்கிறது, உங்களுக்கு சோதனையின் உச்சகட்டம் கிடைத்திருக்கிறது.
இருந்தாலும் அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அல்லாஹ் உங்களுக்கு பொறுமையை தர வேண்டும். உங்களுக்கு கூலியை அல்லாஹ் மகத்தானதாக ஆக்கி வைத்திருக்கிறான். அது மட்டுமல்ல, உங்களுக்கும் எங்களுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும் என்ற வரிகளெல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடிதத்திலே எழுதி அனுப்புகிறார்கள். ஒரு மனிதனுக்கு இன்பம் ஏற்பட்டாலும் துன்பம் ஏற்பட்டாலும் அல்லாஹின் பக்கமே தன்னுடைய சிந்தனையை திருப்பி அல்லாஹுவோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும் என்பதைத்தான் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கும் எங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதிவிட்டு அந்த நீண்ட நெடிய கடிதத்திலே இப்படியும் ஒரு வாசகம் வருகிறது. பதட்டப்படாதீர்கள். பதட்டப்படுவதினாலோ அல்லது கடுமையாக கவலைப்படுவதினாலோ இறந்து போன குழந்தை திரும்ப உயிரோடு வரப்போவதில்லை. அல்லாஹ் எதை நாடினானோ அதுதான் நடக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். அல்லாஹ் நாடியது நடந்துவிட்டது என்ற வாசகத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளடக்கி ஒரு கடிதத்தை எழுதி அதை யமனிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்து அனுப்பினார்கள். இந்த நிகழ்ச்சி நமக்கு பல்வேறு படிப்பினைகளை தருகிறது. ஒரு குடும்பத்திலே ஒருவர் இறந்து போய்விட்டார், ஒரு குழந்தை இறந்து போய்விட்டது. இறந்து போன செய்தியை நாம் வெளிநாடுகளிலே இருக்கிறோம், வேறு தேசங்களிலே இருக்கிறோம், உடனடியாக நாம் வர முடியாது, சந்திக்க முடியாது என்பன போன்ற நிலை ஏற்பட்டால் அந்த மௌத்து செய்தியை ஆறுதல் சொல்லும் விதமாக தொலைபேசிகளிலே தொடர்பு கொண்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு பேசுவதோ அல்லது கடிதம் எழுதி அதை விசாரிப்பதோ அல்லது இறந்து போனவருடைய சோகத்தின் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் ஏராளமாக கிடைக்கும் என்று ஆறுதல் சொல்வதோ, இது அனைத்துமே நபி வழிதான். சோகத்திலே இருப்பவருக்கு தோள் கொடுத்து ஆறுதல் சொல்லுதல் என்பது ஹுமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தந்திருக்கிற முக்கியமான ஒரு அம்சமாகும். யாரோ ஒருவர் அவருடைய வீட்டிலே ஏதோ நடந்திருக்கிறது, நம்முடைய வீட்டிலே ஏற்பட்டால் நாம் பார்த்துக் கொள்ளலாம் என்று ஒதுங்கி இருப்பதை இஸ்லாம் வெறுக்கிறது, கண்டிக்கிறது. பிற முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனைகளிலே பங்கெடுத்து ஆறுதல் சொல்ல வேண்டும் என்ற உயர்தரமான படிப்பினையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடிதத்தின் வாயிலாக நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உயர்தரமான வழிமுறையை மனித சமுதாயத்திற்கு போதித்திருக்கிறார்களோ அதை நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் தந்தருவானார்.